Trending job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஊராட்சி செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் கிளாஸும் நம்ம கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் டே 1. டே 1ல வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் என்ன பண்ணோம், உங்களுக்கு கால் லெட்டர் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட்டு ஃபுல்லாக ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்களோ அது ஃபஸ்ட்டு அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருங்க, மறந்துடக்கூடாது. ஃபைல் தனியாக வந்து எடுத்து வச்சிருங்க. ஃபைல் இல்லைன்னா நல்ல ஃபைலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் என்னென்ன தேவையோ எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதில் முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது எந்த அட்ரஸுக்கு எந்த டைமு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு வர சொன்னாங்கன்னா நீங்கள் 9 மணிக்கெல்லாம் போயிடணும். 9 மணிக்கு எதனால் போக சொல்கிறேன்னா, உங்களுக்கு கரெக்டாக அந்த 10 டைமே நீங்கள் போனீங்களா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது டிராஃபிக் ஆகலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். அதனால நீங்கள் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறது பெட்ரு. அங்கே போனீங்களா உங்களை ஏதாவது நீங்கள் வந்துக்கிறதுக்காக சைன் பண்ண சொல்லுவாங்க டாக்குமெண்ட்டில், அதெல்லாம் நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். சைன் பண்ணுற மாதிரி உங்களை வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு பண்ணலாம், இல்லை உங்களுக்கு இன்டர்வியூ முடிச்சுட்டு அதுக்கு மேலே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணலாம். எப்படி வேணாலும் அது சேஞ்ச் ஆகும், அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸரை பொறுத்து தான். அப்போ உள்ளே போயிட்டீங்களா இன்டர்வியூ என்ன கேட்பாங்கன்னா, நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது முக்கியமாக எடுத்துகிட்டு போகக்கூடியது பென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்துகிட்டு போயிருங்க. ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா எழுதி காட்ட சொல்லலாம், ஏதாவது பண்ண சொல்லலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பென்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வச்சிருக்கணும். அது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மறந்துடாதீங்க. நீங்கள் வேற வந்து பார்த்தீங்கன்னா ரஃப் யூஸ் பண்ணலான்ட்டு நீங்கள் பேப்பர் எதுவுமே எடுத்துகிட்டு போக தேவையில்ல அப்படின்னு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. வேற வந்து என்ன முக்கியமாக எடுத்துகிட்டு போனால், வேற நீங்கள் போகும்போது வெளியவே உங்களுடைய மொபைல் ஃபோன் எல்லாமே வாங்கி வச்சுறாங்க. ஃபோனு உள்ள not allowed. ஏன்னா நீங்கள் வீடியோ எடுக்கலாம் பண்ணலாம், ஏதாவது எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா போடலாம். அதனால நாட் எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்க. இது அங்கன்வாடி சத்துணவு எல்லா ஜாபுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரொசீஜர், அதை ஃபாலோ பண்ணிங்க. சரி, இன்றைக்கு நீங்கள் போயிட்டீங்க. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்பாங்க, செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க. அந்த செல்ஃப் இன்ட்ரடக்ஷனில் நீங்கள் எப்படி சொல்லலாம்னா உங்களுடைய பேர், நீங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூக்கு போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்கக்கூடியது செல்ஃப் இன்ட்ரடக்ஷனு. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜாப்க்கு ரிலேட்டடாக ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க. அடுத்து ரெண்டாவதாக கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் கேட்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஒரு கொஸ்டின்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து செயலாளர் என்ன வேலை செய்கிறாரு நல்லா நோட் பண்ணீங்க. நீங்கள் ஊராட்சியில் செயலாளராக போகிறீங்க, அவர் இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஒர்க் பண்ணுறாங்க அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் பஞ்சாயத்து நிர்வாகம், பஞ்சாயத்தோடைய நிர்வாகம், பதிவு பராமரிக்கிறது, வரி வசூலிக்கிறது, அதே மாதிரி அரசு நலத்திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்துறது, கூட்டத்துக்கு ஏற்பாடு படுத்துறதுக்கு, ஏதாவது கிராம சபை கூட்டம் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா அதெல்லாம் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் நடத்தி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துறது. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 73வது அரசியல் திருத்த சட்டம் எதை பற்றியதுன்னு சொல்லி கேட்கலாம். அதுக்கும் நீங்கள் கிராம பஞ்சாயத்து அப்படி இல்லைன்னா உள்ளாட்சித்துறை அரசியல் அதிகாரம் வழங்குதல், இதுதான் 73வது திருத்தம் செஞ்சாங்க இந்த சட்டத்தை அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம்.
அடுத்து மூணாவதா கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து நிர்வாகத்தின் 3 நிலைகள் எவைன்னு சொல்லி கேட்பாங்க. நல்லா நோட் பண்ணி, இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கிராம பஞ்சாயத்து 1, 2 வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றியம் பிளாக்கு, 2 மாவட்ட பஞ்சாயத்து. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 3 நிலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து கிராம சபை என்றால் என்னன்னு சொல்லி உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். ஒரு கிராமத்தில் பெயர் சேர்க்கப்பட்ட அனைவரும் கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டம். ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பேர் இருக்கோ அவங்களாம் அந்த கூட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறது தான் பொதுக்கூட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா கிராம சபைன்னு சொல்லலாம். அடுத்து கிராம சபை எப்போது நடத்தப்படும்? வருடத்திற்கு குறைந்தது 4 முறை வந்து பார்த்தீங்கன்னா கிராம சபை கூட்டம் நடத்தப்படும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக விட்டுறாதீங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஊராட்சி செயலாளருங்கிறது மிகப்பெரிய பொறுப்பு. இது பர்மனன்ட் ஜாப்பு, நல்ல சேலரி. ஒரு ஊராட்சியில வந்து பார்த்தீங்கன்னா இது முக்கியமான ஜாப்புங்கிறதுனால உங்களுக்கு இன்டர்வியூ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து பஞ்சாயத்து தலைவர் வேலையை செயலாளர் எப்படி செயலில் உதவுவார்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் தலைவர் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா உதவுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கூட்டம், நிதி பதிவுகள், அறிக்கை, திட்ட அறிக்கை தயாரித்தது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செயலாளர் பஞ்சாயத்து தலைவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லலாம். அடுத்து இ பஞ்சாயத்து சிஸ்டம் என்றால் என்னன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. பஞ்சாயத்து நிர்வாகத்தை முழுமையாக டிஜிட்டல் மூலம் நடத்தும் அமைப்பு. நல்லா நோட் பண்ணிக்கங்க. பஞ்சாயத்து நிதியின் முக்கிய மூலம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா வரி வசூலிக்கிறது, அரசு நிதி, வருவாய் அனுமதிகள், அபராதம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லலாம். பஞ்சாயத்து நிதியின் முக்கிய மூலம். ஒரு பஞ்சாயத்துனா அந்த பஞ்சாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நிதி வருது, வரி வசூலிக்கிறது, நம்ம வீட்டு வரி இந்த மாதிரி செலுத்தோம்ல, வீட்டு வரி, தண்ணி வரி இந்த மாதிரி, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வரின்னு சொல்றாங்க. அரசு நிதி, வருவாய் அனுமதிகள், அபராதம், ஏதாவது பஞ்சாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது குப்பை இந்த மாதிரிலாம் அபராதம் போடுறாங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து மனுவை எப்படி பதிவு செய்வீங்க? பொதுமக்கள் மனு கொடுத்தாங்களா அதை நீங்க எப்படி பதிவு செய்யுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு அதிகார பதிவு புத்தகத்தில் என்னுடன் பதிவு செய்து துறைக்கு அனுப்பி நிலையை தகவலை கோருபவருக்கு வழங்குதல். அவங்க ஏதாவது மனு கொடுத்தாங்களா அதை கவர்மெண்ட் இதில் புத்தகத்தில் பதிவு செஞ்சு மேலதிகாரிக்கு இன்ஃபார்ம் பண்ணி என்ன தகவலுங்கிறத மக்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். அடுத்து சிஎஸ்ஆர் நிதி என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இந்த கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக இருக்கலாம், நீங்கள் நான் சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாலோ பண்ணிங்க. சிஎஸ்ஆர் நிதி என்பது கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நிதின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம். கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நிதி, நிதி நிறுவனம் சமூக நலத்திற்கு செலவிடும் நிதி. நல்லா நோட் பண்ணிங்க. நிதி நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக நலத்துக்காக செலவு பண்ணக்கூடியது. அடுத்து பணித்திட்ட நிதி ஆவணங்களில் அவசியமானவை.
பணித்திட்ட நிதி ஆவணங்களில் அவசியமானவை எவைன்னு சொல்லி கேட்பாங்க. அது திட்ட விவரம், செலவு திட்டம், பயனாளிகள் விவரம், ஒப்புதல் ஆவணம், இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்து வேலை திட்டங்கள் எந்த விதிகளின் கீழ் செயல்படுகிறது? உள்ளாட்சித்துறை சட்டம் மற்றும் மாநில அறிவுறுத்தல்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுதுன்னு நீங்கள் பதில் சொல்லலாம். அடுத்து வருங்க MGNREGA. நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்பாங்கன்னு. இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, 100 நாள் வேலை திட்டம்னா நம்மளுடைய மகாத்மா நேஷனல் ரூரல் டெவலப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொண்டு வந்தாங்க. இந்த ஏரி வேலைன்னு சொல்லுவாங்கல்ல 100 நாள், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்லலாம். அடுத்து MGNREGA செயலாளருடைய பங்கு என்ன? அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக வேலைக்கு வராங்களா என்னங்கிறது பதிவு செய்யறது, வேலை பட்டியல், என்னென்ன வேலை செஞ்சாங்கிறது பட்டியல், அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கறது, அதே மாதிரி பதிவு செய்யறது எல்லாமே ஊராட்சி செயலாளருடைய பங்கு அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து பஞ்சாயத்து வரிகள் அவை. பஞ்சாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வரி இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வரி இருக்குன்னு சொல்லலாம், தொழில் வரி, அதே மாதிரி தண்ணீர் வரி, சந்தை வரி, இது நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தோடைய வேலை நம்ம அதை வந்து சொல்லலாம். நம்ம வீட்டுக்கு எப்பயுமே வரி கட்டுவோம், அது தொழில் வரி, நம்ம ஏதாவது தொழில் செஞ்சோமா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கட்டுவாங்க அந்த வரி. அதே மாதிரி தண்ணீர் வரி, சந்தை வரி, இது நாலு தான் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. நீங்கள் தப்போ ரைட்டோ அது அடுத்த பட்சம். நீங்கள் சொல்றீங்களான்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பாங்க. அதுதான் நீங்கள் பேசுறீங்களா, எப்படி பேசுறீங்களோ அதை வச்சு தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. நீங்கள் தப்பாக பேசுங்க, எது பேசுங்க, ஃபஸ்ட்டு பேசுறீங்க. அடுத்து வரி நிலுவைகள் எப்படி சேகரிப்பது? இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வரி பெண்டிங் இருந்துச்சுன்னா அதை எப்படி சேகரிக்கிறது? கால வரையறை நகல் அனுப்புதல், பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறது, விவர விளக்கம், தனிப்பட்ட வசூல் முயற்சி, நீங்கள் டேரெக்டாக போய் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வரி வசூலிக்கலான்னு ஒரு முயற்சி எடுக்கிறது, அப்படி முடியலையா நோட்டீஸ் அனுப்புறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரி சேகரிக்கிறதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து RTI விண்ணப்பத்தை எப்படி சமாளிப்பது? RTIயில் நம்மள மாதிரி பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா RTIயில் ஏதாவது போட்டாங்களா அதை எப்படி சமாளிக்கிறது? அந்த RTI வந்து பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் பிறகு 7 நாளைக்குள்ள நீங்கள் அனுப்பணும். அந்த 30 நாட்களையும் தகவல் வழங்கணும். 7 நாட்குள்ள உங்களுக்கு வந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 30 நாளுக்குள்ள தகவல் வழங்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அபராதம் போட்டுருவாங்க. பெண்டிங் ஆச்சுன்னா ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு சொல்லி உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அபராதம் போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த RTI பார்த்து அனுப்பிடணும். அடுத்து நலத்திட்டம் தவறாக பயன்படுத்தப்பட்டால் என்ன செய்வீங்க? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ப்ராஜெக்ட் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறீங்க, அந்த நிதி வந்து தவறாக செஞ்சாங்களா அதை நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சமாளிப்பீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதான் செக் பண்ணுவாங்க. ஏன்னா ஊராட்சி செயலாளர் இருக்கும்போது ஏதாவது இந்த மாதிரி மிஸ்டேக் நடந்துச்சுன்னா தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களா, அதை எப்படி சமாளிப்பீங்க, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிக்கு அறிக்கை சமர்ப்பித்து விசாரணை கோருவது. ஏதாவது தப்புன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் உங்களுடைய உயர் அதிகாரிக்கு ரிப்போர்ட் கொடுத்து அதை விசாரணை பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 19வது கொஸ்டின், பஞ்சாயத்து பதவிகள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதவி பதிவுகள், நன்கொடை பதிவுகள், வரி பதிவு, திட்ட தினசரி பதிவு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். நாலே நாலு தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா உதவி பதிவுகள், நன்கொடை பதிவுகள், வரி பதிவு, திட்ட தினசரி பதிவு, இந்த நாலு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து வந்து பாருங்க, பஞ்சாயத்து கூட்டத்தின் மினிட்ஸ் புக்கு எழுத வேண்டியது என்னன்னு சொல்லி கேட்பாங்க. பஞ்சாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடுச்சுன்னா அந்த கூட்டத்தோடைய என்னைக்கு கூட்டினாங்க அந்த நாள், அடுத்து யார் யார் பங்கேற்கிறாங்க, அது கிராம சபை கூட்டமாக இருக்கட்டும், இல்லை வார்டு மெம்பர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கூட்டம் நடத்தினாலும் யார் யார் கலந்துக்கிறாங்க அவங்களுடைய பேர் எழுதுனா, விவாதங்கள் அந்த கூட்டத்தில் என்ன விவாதம் நடந்துச்சு அதை நீங்கள் எழுதணும், அந்த கூட்டத்தில் என்ன தீர்மானம் எடுத்தாங்க அதை நீங்கள் எழுதி வைக்கணும் அந்த புக்கில். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அடுத்து பஞ்சாயத்து சொத்துக்கள் எவற்றை குறிக்கும்? பஞ்சாயத்தோட சொத்து இருக்கும், அது என்னென்னு சொல்லி கேட்குறாங்க. நிலம், கட்டிடம், உடைமைகள், உபகரணம். நாலே நாள் தான். நிலம், கட்டிடம், உடைமைகள், உபகரணம், இந்த நாலு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. அடுத்து ஏழை வரிசையல் பட்டியல் யார் தயாரிப்பார்? கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஏழையா இருக்காங்க அப்படின்னு யார் தயாரிப்பாங்கன்னா கிராம சபை ஒப்புதலுடன் பஞ்சாயத்து செயலாளர் தான் சமர்ப்பிக்கணும். அவங்க தான் அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தயார் செய்யணும். அப்போ பாருங்க, ஒரு பஞ்சாயத்துல செயலாளருடைய இவ்வளவு வேலை, அவர் கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகமே செயல்படுது. அப்போ முக்கியமாக ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பாக தான் இன்டர்வியூ இருக்கும். இதில் செலக்ட் ஆகிட்டீங்களா உங்களுடைய லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் ஆயிரும். ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து சமூக கண்காணிப்பு என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. பொதுமக்கள் மூலம் அரசு நிதி செலவின கண்காணித்தல். ஏதாவது தவறுதலாக யூஸ் பண்ணால் அது பொதுமக்கள் மூலியமா யாராவது கேட்டு விசாரிக்கணும். அந்த ஊரில் ஏதாவது நடந்துச்சுன்னா என்ன எப்படி நடக்குது, ஏதாவது முறைகேடு நடக்குதான்னு அவங்க விசாரிச்சா ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் கண்காணிக்கிறது. அதுதான் சமூக கண்காணிப்பு என்றால் என்ன, சோசியல் ஆடிட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அடுத்து தண்ணீர் மேலாண்மை திட்டங்களில் செயலாளருடைய பங்கு. தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு நிதி கணக்கு, மீட்டர் பதிவு, பழுது அறிக்கை. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மீட்ரு ஏதாவது பிரச்சனைனா அது வந்து ஏதாவது பைப் லைன் உடையுது பண்ணுது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செலவினம் செய்யறது, பழுது அறிக்கை என்னென்ன உடச்சிக்குது, என்னென்ன போட்டிருக்கோம், எவ்வளோ மாற்றிருக்கோம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அறிக்கையை சமர்ப்பிக்கணும். ஏன் உங்களை இந்த பணிக்கு தேர்வு செய்ய வேண்டும்? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது 100க்கு 100 கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்குன்னா ஒழுக்கம், அதே மாதிரி பொறுப்பு, மக்கள் சேவை மனப்பான்மை, ஆவண வேலைகளில் அனுபவம். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள், இந்த இடத்துல ஒர்க் பண்ண எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஆவணம் பராமரிக்கிறதுக்கு நல்ல மனப்பான்மை இருக்கும். அதே மாதிரி பொறுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே நீங்கள் பார்க்கறதுக்கு நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி ஒழுங்கு, இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லிடுங்க, தப்பா ரைட்டா. அடுத்து ஒரு புகார் வந்தால் முதலில் என்ன செய்வீங்க? பொதுமக்கள்கிட்ட ஏதாவது புகார் வந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. பதிவு செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு அனுப்புதல்.
ஒரு புகார் வந்துச்சுன்னா அதை அங்கே ரிஜிஸ்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு எந்த ஒரு புகார் இருந்தாலும் பஞ்சாயத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி அது சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு அனுப்பணும். அது பிடிஓவாக இருக்கட்டும், இல்லை யாரை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பலாம். பஞ்சாயத்து தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகாரம் இருக்குது. அடுத்து கட்டிட அனுமதி நடைமுறைகள். ஒரு கட்டடத்துக்கு அனுமதி வாங்கினா அது பஞ்சாயத்தில் தான் வாங்கணும். அதுக்கு என்ன வழிமுறைன்னு சொல்லியிருக்காங்க. அது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கை மனு கொடுப்பாங்க, அந்த மனுவை ஆய்வு செய்யணும். அடுத்து திட்ட ஒப்புதல், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் ஒப்புதல் வாங்கலாம். அடுத்து அதுக்கு எவ்வளோ கட்டணம், அதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அப்ரூவல். அந்த கட்டணம் வாங்கிட்டு அதுக்கு மேலே அப்ரூவல் கொடுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து நிதியை தவறாக பயன்படுத்தினால் என்ன செய்யறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறாங்க. சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை அனுப்பலாம், நம்மளுடைய மேலதிகாரிக்கு அறிக்கை அனுப்பலாம். செயலாளர்னா அவருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் அறிக்கை அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து 29வது கொஸ்டின் பாருங்க. பஞ்சாயத்து ஆண்டு பட்ஜெட்டை யார் தயார் செய்கிறார்? ஆண்டு ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் தயார் செய்கிறார்? பஞ்சாயத்து செயலாளர், சேர்மனோட ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் சேர்மன் இருப்பாங்க, அவங்களுடைய ஒப்புதலோட செயலாளர் தான் அந்த பட்ஜெட்டை தயாரிக்கிறான். இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தேவை இருக்குது என்னங்கிறத ஒவ்வொரு வார்டுக்கும் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டு பட்ஜெட்டை வந்து பார்த்தீங்கன்னா செயலாளர் தயாரித்து சேர்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புவாங்க. அடுத்து பாருங்க, டிஜிட்டல் கையொப்பம் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது? ஆன்லைன் ஆவணங்களுக்கு அரசு சான்று தன்மை வழங்க. டிஜிட்டலில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருக்குது, என்ன சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வந்துருச்சு. டிஜிட்டல் தான் கையெழுத்து போடுறாங்க. அது வெரிஃபிகேஷன் பண்ணால் யார் சைன் பண்ணிக்கிறாங்க, எந்த டேட்டில் எந்த டைமில் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி வரும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின் பார்த்துட்டோம். இந்த டே ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின் பார்த்துட்டோம். இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து டே 2 அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வரத்துக்கு அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு விரைவில் வரும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.